சட்டசபை தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டி, நடிகை குஷ்பு அளித்த சுவாரஸ்ய தகவல். சட்டசபை தேர்தலில் மீண்டும் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிடுவீர்களா என்ற கேள்விக்கு பாஜக துணைத் தலைவரும் நடிகையுமான குஷ்பு பதிலளித்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தலின்படி தேர்தல் பணிகளை செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகம் அமைந்துள்ள ரிப்பன் மாளிகையில் பதிமூன்று நாட்களாக போராட்டம் நடத்தி வந்தனர். அவர்களை நேற்று முன்தினம் இரவு காவல்துறையினர் கைது செய்து பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று சமுதாய கூடங்களில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தன. இதன்பின் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் நோக்கில் தமிழக அரசு தரப்பில் தூய்மை பணியாளர்களின் தொழில்சார் நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் தனி திட்டம், பணியின் போது உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டால் பத்து லட்சம் ரூபாய் நிதி பாதுகாப்பு, சுயதொழில் தொடங்குவதற்காக அதிகபட்சம் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் வரை மானியம் மற்றும் கடன் ஆகிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அது மட்டுமா, கடன் தொகையை தவறாமல் திருப்பிச் செலுத்துவோருக்கு வட்டி மானியம், தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளின் உயர்கல்விக்காக புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டம், தூய்மை பணியாளரின் நலவாரியத்தின் உதவியோடு அடுத்த மூன்று ஆண்டுகளில் முப்பதாயிரம் வீடுகள் வழங்கும் வீட்டு வசதி திட்டம், பணியின் போது இலவச காலை உணவு வழங்கும் திட்டம் ஆகியவையும் அறிவிக்கப்பட்டது. பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்களை போராட வைத்து கைது செய்த பின் இப்படியான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டது விமர்சனத்தை பெற்று வருகிறது. இது தொடர்பாக தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் குஷ்பு பேசுகையில், தூய்மை பணியாளர்களுக்கு ஏராளமான பாதிப்புகளை சந்தித்த பின் இந்த அறிவிப்புகள் மேலோட்டமானவையாகவே பார்க்கிறேன். உருப்படியான எந்த விஷயத்தையும் எதையும் செய்யவில்லை. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. அதனால் தூய்மை பணியாளர்கள் தொடர்பாக பேசி வருகிறார்கள். திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக, காங்கிரஸ், சிபிஎம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாங்கள் கட்டாயம் தேர்தலில் வெல்வோம் என்கிறார்கள். தளபதி படத்தில் தேவாவிற்கு எதுவும் ஆகாது என்று தேவாவே சொன்னதாக ரஜினி சொல்வார். அதுபோல் தேர்தலில் அவர்கள் வெல்வார்கள் என்று அவர்களாகவே சொல்லிக் கொள்கிறார்கள். தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் பணிகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கடந்த முறை ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டீர்கள், இம்முறை மீண்டும் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிடுவீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு குஷ்பு, இன்னும் இந்த கேள்வி வரவில்லையே என்று நினைத்தேன், சரியா கேட்டுவிட்டீர்கள், ஓகே என்று பதிலளிக்காமல் நழுவிச் சென்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.